Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இதை நீங்களும் நம்பிக்கையோடு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக எல்லாருடைய பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகும். மோஸ்ட்லி நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டிக்காகவும், வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் பாசிட்டிவாக எப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்காகவும், சேவிங்ஸ் வீடியோக்காக தான் என்னோடய சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி நான் கொடுக்குற எல்லா வீடியோலையும் வரக்கூடிய கமெண்ட்டை நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ரீட் பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்குமே மோஸ்ட்லி நான் ரீப்ளே பண்ணிடுவேன். அப்படி நான் படிக்கிற கமெண்ட்ஸ் நிறைய இதில் நான் பார்க்குறது வந்து எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்னோடய ஜுவல்ஸ் என்னால் மீட்க முடியல, அதுக்கப்புறம் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ஹஸ்பண்ட்னால் எனக்கு பிரச்சனை இருக்குது, ஹஸ்பண்ட் வந்து என் சொல்கிறத கேட்கல, இல்லை ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸுக்கு வந்து அடிக்டாக இருக்காங்க, ஸோ எப்படி தான் என் லைஃப் வந்து நல்லா கொண்டு போகிறதுன்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போட்டு இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்குறீங்க. நார்மலாக ஒரே ஒரு விஷயத்த நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, மார்னிங் டைம்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பெஸ்ட்டு டைம் கிடையாது. நம்ம நினச்சத விஷயங்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் அது ஒரு எக்ஸலண்ட்டான டைம். அதாவது மோஸ்ட்லி கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி அந்த டைமை பற்றி நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இது நான் மட்டும் சொல்கிறதில்ல, நிறைய பேர் வந்து அந்த three thirty to five thirty அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பீஷியஸான டைம். சீரியஸாகவே அந்த ரெண்டு மணி நேரம் தான் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான நேரம். க புரியுதுங்களா? ஸோ அந்த டைமில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு செயல்படும். ஸோ அதை எப்படி நினைக்கணும், உங்களுடைய பிரச்சனை எப்படி தீர்த்துக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து ரொட்டீனாக பண்ணணும். இதில் நிறைய பேர் தயவு செஞ்சு டவுட் கேட்காதீங்க. சிஸ்டர் நான் காலையில் இப்போ இந்த விஷயத்தை நான் பண்ணணுன்னா நான் நான்வெஜ் சாப்பிட்லாமா, நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா? நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கலாம். இதுக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு நம்ம பூஜை ரூமுக்கு போகணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் தூங்கி எந்திரிச்சு பெட்ரூமில் எங்கே படுத்திருக்கீங்களோ அங்கேருந்து என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணணும், அதுதான் மேட்ரு. ஏன்னா இந்த விஷயம் எனக்கும் தான் தெரியும். இப்போ நானும் வந்து காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் இதை கண்டினியூஸாக நம்ம பண்ணணும்னாலும் கூட நமக்கு அந்த கர்மா விட்டால் தான் உண்டு. ஏன்னா சில பேர் இப்போ எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, சிஸ்டர் நீங்கள் சொன்ன அந்த மார்னிங் டைம் பூஜாவை வந்து, அதாவது அஞ்சரை மணிக்கு முன்னாடி விளக்கு போட்டு சாமி கும்பிட சொன்னேன். அந்த விஷயத்த நான் ஒரு நாலு நாள் பண்ணேன், அஞ்சு நாள் பண்ணேன், ஆறாவது நாள் எனக்கு எந்திக்கவே முடியல, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் நான் வந்து பத்து நாள் கூட தொடர்ச்சியாக பண்ணல, திருப்பி ஃபஸ்ட் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு நம்ம பூஜை பண்ணி நம்ம விஷயங்களை அந்த three thirty to five thirty விஷய டைமில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னாலே நமக்கு வர வேண்டிய கெட்டது வராது. நம்ம நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளோட கர்மா வந்து அதை நடக்க விடாது, நம்மளை ஸ்டாப் பண்ண தான் பார்க்கும். இப்போ நான் சொல்கிறது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன தடைகள் வந்தாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் எந்திரிங்க. ஸோ ஒரு நாள் கெட்டு போனதுனால நமக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து லைஃப் லாங் தொடர்ச்சியாக மார்னிங் அந்த three thirty to five thirty டைமிங்கை utilise பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, காலையில் வந்து ஒரு மூன்றுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. மோஸ்ட்லி ஒரு அஞ்சு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. நீங்கள் வந்து மூஞ்சி கழுவணும் எந்த அவசியமும் இல்லை. படுத்திருக்கீங்கன்னா எந்திரிச்சு ஜஸ்ட்டு உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வந்து வேணுமோ அது நடக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா கற்பனை பண்ணிக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்போ நான் வந்து ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம கண்ணை மூடிட்டு என்ன நினைக்கணும்னா, நம்ம கடைக்கு போகிற மாதிரியும் நம்ம கார் வாங்குற மாதிரியும் அந்த கார் வந்து நம்ம கையில் அந்த சாவி வாங்குற மாதிரியும் நம்ம புது காரில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வர்ற மாதிரியும் இது நடந்த மாதிரியான ஒரு கற்பனையை மனசுக்குள்ளே ஏற்படுத்திட்டு நம்ம வந்து நான் கார் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்லலாம். இது எத்தனை தடவைனாலும் சொல்லலாம். நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சுக்கோங்க. ஃபோனில் வந்து நம்ம ஸ்டாப்பர் இருக்கும்ல, ஜஸ்ட் நார்மலாக வந்து ஸ்டாப்பர் இருக்கும், டைமர் இருக்கும்ல. ஸோ அந்த டைமரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் டைமர் செட் பண்ணிவிடுங்க. அஞ்சு நிமிஷம் முடிஞ்சோன்னே அதுவே கீ கீன்னு அடிக்கும். ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாக நடந்த மாதிரி சந்தோஷத்தோடு நினச்சிக்கோங்க. இப்போது எனக்கு கடன் இருக்குது, கடன் அடையணும் அப்படின்னா எனக்கு கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் வந்து நிறைய பணம் வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட இமேஜினேஷனை வச்சுக்கணும். அது நிஜமாக நடக்கிற மாதிரி அதை நீங்கள் பிலீவ் பண்ணணும். எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்றத நீங்கள் பாசிட்டிவாக பிலீவ் பண்ணி அந்த விஷயத்தை நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் வர்றதுக்கு உண்டான விஷயம் நடக்கும். இது ஒரு ஒரு விஷயத்துலையும் அப்படி தான். என் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, சரியாகணும்னு நினச்சிங்கன்னா அதை என்ன பண்ணணும், பாசிட்டிவாக நினைக்கணும். பையனுக்கு ரொம்ப உடம்பு நல்லா இருக்கிற மாதிரியும் அவன் ஃபிசிக்கலியும் மென்டலி ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். ஸோ இது வந்து அந்த கற்பனையை நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். இது நடந்துட்ட மாதிரி விஷயம், அந்த விஷயம் வந்து நீங்கள் நினச்ச விஷயம் நடந்துட்டது மாதிரி நீங்கள் நினச்சி நினைக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து எத்தனை நாள்னாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கிட்டாலும் ப்ராப்ளம் இல்லை, எதுனாலும் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதை ரொட்டீன் ஆக்குங்க. மினிமம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் ரொட்டீன் ஆக்கணும், அவ்வளோதான். அந்த டைமுக்கு எந்திரிங்க, அலாரம் வச்சுருங்க, எந்திரிங்க, சொல்லுங்கள், படுத்துருங்க. ஸோ இதை விட பெஸ்ட்டு டைம் எதுவுமே கிடையாது.
நிறைய பேர் கேட்பீங்க, அப்போ இதை பண்ணால் மட்டும் போதுமா, எனக்கு அந்த விஷயம் நடந்துருமானா? சீரியஸாகவே ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம டெய்லி லைஃப் எப்படி நம்ம லீட் பண்ணுறோம், மூணு தடவை சாப்பிட்றோம், குளிக்கிறோம், பல்லு தேய்க்கிறோம், நம்ம வேணுங்கிறத வந்து பண்ணிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் காலையில் அலாரம் வைங்க, எந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த விஷயத்த வந்து மெடிடேஷன் மாதிரி கண்ணை மூடிட்டு நினச்சிக்கோங்க. கற்பனை பண்ண முடியலைன்னா வாயை திறந்து கூட சொல்லலாம். இப்போ எனக்கு கார் வேணும்னு ஆசைப்பட்றேன்னா நான் கார் வாங்கிட்டேன், ரொம்ப நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி, அந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த கற்பனையை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே உங்களுக்கு வேணுங்கிறது கிடச்சிட்ட மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். ஸோ இதில் டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து எக்ஸாம்பிளோட நீங்கள் எப்படி நினைக்கணும், எப்படி கற்பனை பண்ணணுங்கிறத முதல் கொண்டு நான் சொல்லியிருக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். இப்போ சில பேர் உடனே கேட்பீங்க, அப்போ நான் வேலைக்கே போக வேண்டாமா, நான் உழைக்கவே வேண்டாமா, எனக்கு காசும் வந்து வந்துருமா, வீட்டிலேருந்து நான் வந்து இது மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தால் போதுமானா? நினச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். உங்களுக்கு பணம் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான விஷயங்களெல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டுட்டா உடனே வந்து கூரை இடிஞ்சு அதுலேருந்து பணம் அப்படிலாம் வராது. பணம் வர்றதுக்குண்டான விஷயம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்போ நீங்கள் வந்து அடுத்து ப்ரமோஷன் கிடச்சா உங்களோட கஷ்டம் தீந்துருமா, பண பிரச்சனைனா அது தீந்துரும். இல்லை ஏற்கனவே உங்கள்கிட்ட யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அவங்களா தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுத்துருவாங்க. இல்லையா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். ஸோ ஏதாவது பணம் வர்றதுக்குண்டான வழிகளில் இருக்கிற தடையை வந்து இந்த பிரபஞ்சம் கிளியர் பண்ணும். இது சீரியஸாகவே மிராக்கிளாக இருக்கும். இது நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், அச்சீவ் பண்ணிடலாம். ஆனால் உங்கள் கர்மா வந்து அதை பிரேக் பண்ண நினைக்கும். உங்களை டெய்லி எழுந்திரிச்சு அந்த அந்த விஷயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அது கிடைச்சிரும்ல உடனே வந்து. ஆனால் நம்மளோட கர்மா என்ன பண்ணும், அப்படி பண்ண விடாது. ஸோ கொஞ்ச நாள் டஃப்பாக தான் இருக்கும். ஒரு ஒரு மாதம் கஷ்டப்பட்டு பண்ணுங்கள், அப்புறம் அதுக்கு பழகிக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறமும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமும் நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறது கண்ணால் தெரியும். அதுக்கப்புறம் சீரியஸாக ஒரு ஒரு காரியத்துக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா வருஷமும் கடைசி காலம் வரைக்கும் என்ன பண்ணலாம், நம்ம இந்த விஷயத்த யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ தயவு செஞ்சு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது உண்மையாகவே நடக்கும். நீங்கள் வேணால் ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணிட்டு இதை செக் பண்ணி பார்த்துட்டு வேணால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, நிறைய லட்சக்கணக்கான பேர் இது பண்ணியிருக்கிறாங்க, கோடிக்கணக்கான பேர் கூட சொல்லலாம். பண்ணி அவங்க லைஃப்பில் வந்து பெனிஃபிட் இன்னமும் வந்துட்டுருக்கு. சப்போஸ் இது யாருக்காவது அந்த மாதிரி நடந்திருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் அதை நான் வந்து ஒரு பதிவாகவே கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நான் காலைல எழுந்துச்சி விளக்கு போட சொன்னேன்னா அதில் வந்து நான் குளிக்கணுமா, நான் நான்வெஜ் சாப்பிட்டுமான்னு எதையுமே தியாகம் பண்ண யாருமே தயாராக இல்லை. ஏன் அப்படி இருக்கிறோம்? ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றது பிடிக்குமா? அத்தனை கமெண்ட்ஸு, சிஸ்டர் நீங்கள் அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கு போட சொல்கிறீங்க, நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விளக்கு போடலாமா, இல்லைன்னா விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாமான்னா, ஒரு சாப்பாடை கூட நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணலைன்னா நம்மளோட விஷயங்கள் எப்போ நடக்கும்? அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாமே, அது எங்கேயுமே போக போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இப்போ யாருமே சீரியஸ் மோடாக நம்ம அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதே இல்லை.
இது பண்ணால் இது நடந்துரும்னு தெரியுது, ஆனால் அதை பண்ணுறதுக்கு நம்ம தவிர்த்துக்கிறோம், அதில் நம்பிக்கை வைக்கிறதுக்கு நம்ம வந்து தயாராக இல்லை, அதுதான் உண்மை. ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஒரு ஒரு பிரச்சனையும் சால்வ் பண்ணுங்கள். நல்லா சாமி கும்பிடுங்க. நீங்கள் எந்த மதத்தில் இருக்கிறீங்களோ அந்த மதத்தில் இருக்கக்கூடிய கடவுளை முழுசாக நம்புங்க. இதை பண்ணாலே நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம லைஃப்பில் பண கஷ்டம், உடல் கஷ்டம் எல்லாமே நம்மளை கர்மா பொறுத்து வந்தாலும், நமக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் வந்தாலும் நிச்சயமாக அந்த கடவுள் வந்து எல்லா விஷயத்துலேருந்துமே நம்மளை காப்பாற்றுவார். இது நிஜமாவே எல்லாருக்கும் நடக்கும். எப்போ நடக்கும்னா, நம்பி நீங்கள் கடவுளை நம்பி போகும்போதும் பிரபஞ்சத்தை நம்பி நீங்கள் வந்து வாழ்க்கையை வாழும் போதும் கண்டிப்பாக அது நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயத்தை தயவு செஞ்சு எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் நினைங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நீங்கள் நடக்க நடக்க என்ன பண்ணலாம்னா அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் நினச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? பாய். மறக்காமல் நம்ம Ammu Positivity சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.